பாக்கியா ரொம்பவே முட்டாளாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். உண்மையாகவே பாக்கியா அப்படி தான் இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குது, பொய் சொல்லி ஏமாற்றி இனியாவை கல்யாணம் பண்ணி இனியாவோட வாழ்க்கையவே இந்த சுதாகருடைய குடும்பம் வந்து கெடுத்துட்டாங்க. ஆனால் பாக்கியா இப்போ வரைக்குமே சுதாகருடைய குடும்பத்து மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கல. இதுதான் அவங்க பண்ணுற மிகப்பெரிய தப்பு. சுதாகருடைய குடும்பத்துக்கு கொஞ்சம் கூட வந்து இப்போ வரைக்குமே குற்ற உணர்ச்சியே இல்லை, நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பையனை வந்து எழில் செழியன் வந்து அடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா வந்து நம்மளை வந்து எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே சுதாகரும் அவங்க ஒய்ஃபுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தோடு இருக்கிறாங்க. எப்படினாலும் அவங்கள பழி வாங்கணும் பாக்கியாவோட குடும்பத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே வந்து கம்ப்ளைண்ட்டுமே வந்து கொடுத்துட்றாங்க. இங்கே கமிஷனர் ஆஃபீஸில் இருந்துமே வந்து கோபிக்கு வந்து ஃபோன் கால் வருது. உங்களை விசாரிக்கணும், இந்த மாதிரி சுதாகரோட ஒய்ஃபு சந்திரிகா வந்து உங்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, அவங்க பையனை அடிச்சிட்டதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த விஷயத்த வந்து கோபி எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க. உடனே வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ எதுக்கு தேவையில்லாமல் நம்ம மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, அவங்க பையன்தான் வந்து நம்ம பொண்ணுக்கிட்ட வந்து ஓயாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க பாக்கியா. எழில் செழியனுக்கு வந்து விஷயம் புரிய வருது, நம்ம தானே அடிச்சுட்டு வந்தோம், அதனால தான் இப்போது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செழியன் இருந்துக்கிட்டு நாங்கள் போயிட்டு வரோம், நீங்கள் இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. செழியா நீலாம் எங்கேயும் போக வேணாம், நான் போய்க்கிறேன், நீ வீட்டிலே இரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துட்டு நீங்கள் ரெண்டு பேருமே வீட்டில் இருங்க, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு நம்ம 4 பேரையும் தான் வர சொல்லியிருக்கிறாங்க விசாரிக்கிறதுக்கு, நம்ம எல்லாரும் தான் போகணும், எதுக்காக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலை, நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக பேசிகிட்டே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. இங்கே ஒரு பக்கம் பாட்டி இருந்துக்கிட்டு புலம்பிகிட்டு இருக்கிறாங்க, பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து பாட்டியை சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போனால் இங்கே சுதாகரும் அவங்க ஒய்ஃபுமே வந்திருக்கிறாங்க. இங்கே கமிஷனர் இருந்துக்கிட்டு விசாரிக்கிறாங்க, எதுக்காக உங்கள் பையன் வந்து வீடு தேடி போயிட்டு அவங்க வீட்டு பையனை வந்து அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இந்த விஷயம் வந்து கோபிக்கும் பாக்கியாவுக்கும் தெரியாதனால ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு எழிலையும் செழியனும் பார்க்குறாங்க. என்னடா என்ன சொல்கிறாங்க, இது உண்மையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், நாங்கள் அடித்தது உண்மைதான், ஆனால் முழுக்க முழுக்க அவங்க மேலே தான் தப்பு, எங்கள் தங்கச்சியே ரொம்பவே தப்பாக பேசுகிறாங்க, அதனால தான் நாங்கள் அடித்தோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, அவன் எதுவும் தப்பாக பேசலை, இந்த பசங்க தான் வேணும்னே வந்து என் பையனை வந்து அடிச்சுட்டு போயிட்டானுங்க, அவன் ஒய்ஃபுக்கிட்ட அவன் பேசுகிறதுக்காக தான் போனான், எப்படினாலும் சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சான், ஆனால் இவங்க ரொம்பவே மோசமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் வந்து ரொம்பவே நல்லவங்க மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பாக்கியா கோபி இருந்துக்கிட்டு எங்கள் பையன் பண்ணது ரொம்பவே தப்பு தான், ஆனால் அவங்க வீட்டு பையன் தான் ரொம்ப பிரச்சனை, உண்மையை மறைச்சி எங்கள் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி வாழ்க்கையவே மொத்தமாக கெடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து இதுக்கப்புறமும் எங்கள் வீட்டு பொண்ணை அவங்க வீட்டுக்கு அனுப்புகிறதா வந்து ஒரு இதிலேயே கிடையாது, சரிங்களா? இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நடக்காது. அதே மாதிரி அவங்களையுமே வந்து எங்கள் பொண்ணை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கமிஷனர் இருந்துக்கிட்டு ரெண்டு பேர்த்தையுமே வார்ன் பண்ணுறாங்க. நீங்களும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்களும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வந்து பேசி இங்கே பாக்கியா கோபி எல்லாருமே வந்து கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கமிஷனர் வந்து இங்கே சுதாகருடைய ஆளாக தான் இருப்பார் போல் தெரிஞ்சவராம். இங்கே பாருங்கள் சந்திரிகா, சுதாகர் எடுத்த முடிவு தான் கரெக்டு. அவசரப்பட்டு எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். ஏன்னா இந்த விஷயத்தில் வந்து அப்படி தான் இவங்க வந்து எதுனாலும் மீடியாவில் எங்கேயாச்சும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக செல்லும். அப்புறம் நீங்கள் ஜெயிலுக்குள்ளே இருக்க வேண்டியதான் நீங்கள் பண்ண வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே வீட்டுக்கு போயிட்டு நம்ம எழில் செழியனை போட்டு திட்டுறாங்க பாக்கியா. என்ன வேலை பண்ணியிருக்கிறீங்க, எதுக்காக போயிட்டு நீங்கள் அடிச்சீங்க, இதை கூட எங்ககிட்ட இருந்து நீங்கள் சொல்லவே இல்லையே, எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவன் தாம்மா ரொம்பவே தப்பு தப்பாக பேசினான் இனியாவை, எங்ககிட்டயே எவ்வளோ தப்பாக பேசுகிறான், அப்போது இனியாவை எப்படிலாம் கஷ்டப்படுத்தியிருப்பான் பேசி, அவனெல்லாம் அப்படியே விட்டுட்டு வந்திருக்கக்கூடாது, கொன்று போட்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழில் ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாரு. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இங்கே பாரு எழில், அவசரப்படக்கூடாது சரியா, இந்த விஷயத்தில் நம்ம ரொம்பவே பொறுமையாக இருக்கணும். இனியா பேர் தான் தேவையில்லாமல் வந்து கெட்டு போகும், வேணும்னே அவங்க நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அந்த வலையில் நம்ம சிக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இருந்துக்கிட்டு இங்கே எழில் இருந்துக்கிட்டு அப்பா கிட்ட முன்னாடியே வந்து சொல்லி தான் கல்யாணம் பண்ணாங்களா, அவங்க பையனுக்கு இந்த பழக்கம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னடா சொல்கிற? ஆமாம் அப்படி தான் அங்கே வந்து என்னென்னமோ வந்து சொல்கிறாங்க அந்த சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவனை போயிட்டு நல்லவன் நினச்சேன் பாரு, அப்படியே சிரித்து சிரித்து பேசினா நல்லவன் மாதிரி இவ்வளோ ஒரு கேடு கெட்டவனாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் அவங்க பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காமல் சரி நான் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன், எனக்கு டைம் ஆகிடுச்சு, ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஜெனியோட அப்பா வராங்க. ஜெனியோட அப்பா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே செழியனை வந்து வார்ன் பண்ணுறாங்க. இங்கே பாக்கியாவோட குடும்பத்தையே ஒரு மாதிரி தான் பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பொண்ணோட வாழ்க்கையில் நீங்கள் தலையிட்டு என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எங்கள் வீட்டு மாப்பிள்ளையை விட்டுருங்க, எதுனாலும் ஒரு பிரச்சனைனா என் பொண்ணு தான் இதனால் வந்து அஃபெக்ட் ஆவா, அந்த சுதாகர் வந்து ரொம்பவே வந்து மோசமானவன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே செழியன் கிட்டமே வாங்க மாப்பிள்ளை நீங்கள் எங்கள் வீட்டுக்கே வந்து இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. நீங்கள் செழியனுக்கு சுத்தமாக பிடிக்கல. என்ன அங்கிள் என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, என்னோட தங்கச்சிக்கு ஒன்றுனா நான் வந்து கண்டிப்பாக போக தான் செய்வேன், அது யார் சொன்னாலும் வந்து நான் கேட்க மாட்டேன், போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் பேசுகிறது எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. இல்லை, நீங்கள் இருந்தால் வந்து தேவையில்லாத பிரச்சனை தான், யார் வேணாலும் இந்த பிரச்சனைக்கு போகட்டும் நிற்கட்டும், ஆனால் நீங்கள் போக வேணாம், அது வந்து எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. என் பொண்ணு 2 பிள்ளைங்களை பெற்று வச்சிருக்கா, அவள் கண்ணீரோட நடு ரோட்டில் நிற்கவா நீங்கள் வந்து இந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு, ஏன்னா அந்த சுதாகர் வந்து அவ்வளோ ஒரு ரொம்பவே வந்து மோசமானவன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே செழியன் இருந்துக்கிட்டு என்னால் என் குடும்பத்தை விட்டு எங்கேயுமே வர முடியாது சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருக்கிட்டையுமே கோவப்பட்டு பேசிட்டு போகிறாங்க. இங்கே மற்றவங்கக்கிட்டேயுமே செனியோட அப்பா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், என்னோட ஜெனிக்கு மட்டும் எதுனாலும் வந்து நடந்துச்சுன்னா அவ்வளோதான், நான் உங்களை யாரையுமே சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டு போகிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு இவர் என்ன இப்படி இருக்கிறாரு, சொந்த தங்கச்சிக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு, இதெல்லாம் என்ன விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் பாக்கியா வந்து எப்போதும் போல் வந்து அவங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு ஜெனிக்கிட்ட இதை பற்றி பேசுகிறாங்க. என்ன ஜெனி, உன் அப்பா இப்படிலாம் வந்து பேசிட்டு போகிறாரு, இது நியாயமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவருக்கு அவர் பொண்ணு மேலே அக்கறை, அதனால தான் பேசிட்டு போகிறாரு, நான் எதுவும் சொல்லலையே ஜெனி, செழியனை போயிட்டு இனியா விஷயத்தில் வந்து தலையிடாத, நீ அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது, இனியாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடாது நான் சொல்லலையே, நான் சொன்னால் தான் நீங்கள் என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உனக்கு இங்கே இருக்க தானே விருப்பம் ஜெனி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எனக்கு இங்கே இருக்க தான் பாட்டி பிடிச்சிருக்குது, அப்பா வந்து ஏதோ தன் பொண்ணுக்கு எதனால பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் அப்படிலாம் பேசிட்டு போயிருக்கிறாரு, மற்றபடி நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து சுதாகர் அவங்க ஒய்ஃபு கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. சந்திரிகா, இப்போவாச்சும் உனக்கு புரியுதா, கமிஷனரே என்ன சொன்னார், இதுக்கப்புறமாச்சும் கொஞ்சம் ஒழுங்காக நடந்துக்கோ, அவசரப்பட்டு நீ எந்த ஒரு முடிவுமே எடுக்காத, அது நமக்கே ஆபத்தாயிடும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம பிள்ளைய நம்ம கண்ணு முன்னாடியே அடிச்சானுங்க, அதுதான் எனக்கு வந்து ஞாபகம் வருது, அவ்வளோ கோபம் வருது, அவங்கள சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கும் தான், எனக்கு மட்டும் கோபம் வரலையா, நம்ம பிள்ளைய அடித்ததுக்கு எனக்குமே அவ்வளோ கோபம் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த பாக்கியா கிட்ட பேச போயிட்டு நான் எல்லார் முன்னாடியுமே அசிங்கப்பட்டேன் அந்த இத்து போன ஹோட்டலில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து எதுனாலும் பண்ணணுங்க, நம்ம ஸ்ட்ரைட்டாக தானே இறங்கி பண்ணக்கூடாது, நம்ம வேறு யாரையாச்சும் வச்சு செய்ய விடலாம், அந்த பாக்கியாவை வந்து பிரச்சனையில் மாட்டி விடணும், உங்கள் குடும்பத்தையே அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் வந்து பிளான் பண்ணுறாங்க. அப்போது சுதாகர் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரை வர சொல்லிங்க பாரு, நீனு அந்த பாக்கியா ஹோட்டலுக்கு போயிட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய கான்ட்ராக்ட் கொடுக்குறதா சொல்லி, சமையல் ஆர்டர் கொடுக்குறதா சொல்லி கொஞ்சம் பணத்தை கொடுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கே வந்து ஒரு 50,000 வந்து கொடுத்துட்டு வராங்க.
கொடுத்துட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து அவங்க தரலை. பாக்கியா வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் இன்னும் நீங்கள் இவ்வளோ தரணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஆள் வந்து கடைக்கு போயிட்டு நான் வந்து அன்றைக்கே வந்து எல்லா அமௌண்ட்டையுமே கொடுத்துட்டேனே 5 லட்சமும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அப்பட்டமாக பொய் சொல்கிறாரு. அதை கேட்ட பாக்கியாவுக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஷாக் ஆகுது. என்ன சொல்கிறீங்க, நீங்கள் 50,000 தானே கொடுத்தீங்க, இப்போ 5 லட்சம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு, என்ன பாக்கியா என்ன சொல்கிறாரு இவர்? இல்லைங்க இவர் பொய் சொல்கிறாரு, இவர் 50,000 தான் கொடுத்தாரு, பேலன்ஸ் அமௌண்ட்டு நான் வந்து கொடுக்குறேன் 2 டேஸில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு போனார். ஆனால் இப்போது இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன எல்லோரும் என்னை ஏமாத்துறீங்களா, நான் அதை எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச அமௌண்ட்டு வாங்கிட்டு இப்படி வாய் கூசாமல் பொய் சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் இருந்துக்கிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி இங்கே போலீஸ்காரங்களுமே பார்த்தீங்கன்னா பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க பாக்கியா கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. என்னம்மா இவர் 5 லட்சம் கொடுத்ததா வந்து சொல்கிறாரு, ஆனால் நீங்கள் அந்த அமௌண்ட்டை வந்து இல்லைன்னு சொல்லிட்டீங்களாம்மா, இவரை ஏமாத்திட்டு தான் வந்து உங்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு இல்லை இல்லை அவர் பொய் சொல்கிறாரு, அவர் என்கிட்ட 50,000 தான் கொடுத்தாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த ஆள் இருந்துக்கிட்டு, சார் கஷ்டப்பட்டு என் பொண்ணு கல்யாணத்துக்காக நான் சேர்த்து வச்ச அமௌண்ட்டு மொத்தத்தையும் இவங்களுக்கு வந்து நான் கொடுத்தேன், இவங்க நல்லாவே ஏமாத்துறாங்க அப்படின்னு வந்து அப்படியே பார்த்திங்கன்னா கண்ணீர் வடித்து நாடகம் ஆடிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம பாக்கியாவுமே பார்த்திங்கன்னா அரெஸ்ட் பண்ணுற ஒரு நிலமையில தான் இருக்கிறாங்க. அந்த ஆள் பேச்சை கேட்டு போலீஸ்காரங்க கரெக்டாக அந்த டைமில் வந்து செழியனும் இனியாவும் வராங்க. என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையுமே பாக்கியா இருந்து கூட சொல்கிறாங்க. என்ன மண்டபம் சொல்லுங்கள், இப்போது அங்கே தான் உங்கள் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அவர் ஒரு மண்டபத்தை வந்து நேம் சொல்கிறாரு. அதை சர்ச் பண்ணி பார்க்கல அங்கே கல்யாணமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு செழியன் இருந்துக்கிட்டு கண்டுபிடிக்கிறாரு. அங்கே போலீஸ்காரங்க கிட்டேயுமே வந்து சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் இவர் சொன்ன மண்டபத்தில் அப்படி ஒரு மண்டபமே கிடையாது, இவர் வந்து பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே போலீஸ்காரங்களுக்குமே வந்து உண்மை தெரிய வருது. உடனே ரொம்பவே வந்து கடுமையாக அவர்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையா, உண்மையாகவே நீ தான் அம்மாட்ட 5 லட்சம் கொடுத்தையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஆள் வந்து இதுக்கப்புறம் நம்ம மாட்டிக்கிட்டா அவ்வளோதான், நமக்கு சங்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆக பார்க்குறாரு. பின்னாடியே பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்களும் ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு போலீஸ்காரங்க வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே செழியன் இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா அந்த ஆளை உனக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை செழியா, நான் அவரை முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவரை வந்து பார்க்குறேன், தேவையில்லாமல் எதுக்காக என் மேலே இவ்வளோ பெரிய பழியை சுமத்துனாரு, இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி விடுங்க, அதை பற்றியே யோசித்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, ஏதோ நல்லபடியாக அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, போலீஸ்காரங்க இதுக்கப்புறம் அவனை பார்த்து விசாரிப்பாங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிடறாங்க நம்ம செழியனும் இனியாவும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் முடியவும் பாக்கியாவுமே வீட்டுக்கு கிளம்புறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் வந்து இனியாவும் செழியனும் வந்து வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு இதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எப்போதும் போல் பாக்கியா வந்து குறை சொல்கிறாங்க. இதுக்கு தான் பாக்கியா நீ இந்த ஹோட்டலே வந்து ரன் பண்ண வேணான்னு சொல்கிறேன், பேசாமல் வீட்டில் வேலையை பார்த்துட்டு இங்கேயே இரு, எனக்கும் கொஞ்சம் வந்து மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். நீ ஹோட்டல் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத பிரச்சனை தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் மற்றவங்களுக்காக பயந்துக்கிட்டுலாம் நான் வந்து எனக்கு பிடிச்ச விஷயத்த வந்து விட முடியாது அத்தை, நீங்கள் வந்து இதை பற்றிலாம் யோசிக்காதீங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் பார்த்துக்குவேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு துணையாக என் பிள்ளைங்களும் வந்து இருக்கிறாங்க, அப்போ எனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. எழிலுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து தெரிஞ்சனால இங்கே வீட்டுக்கு வந்து அவர் ஒரு ஷாக் கொடுக்குறாரு. இங்கே பாருங்கள், அந்த ஆளை வந்து அனுப்பிச்சி விட்டது யாருன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், அந்த சுதாகர் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன எழில் எப்படி சொல்கிறா அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி நான் பார்த்தேன் அந்த ஆளு கூட அந்த சுதாகர் தான் வந்து பேசிகிட்டு இருந்தார் கோர்ட்டில் நின்று அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே இனியாவுக்கு வந்து ரொம்பவே கோவம் வருது. எதுக்காக இப்படிலாம் வந்து நம்மக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அதுதான் எல்லா தப்புமே அவங்க மேலே தான், நம்ம வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டோம்ல, இப்போ கூட நம்மளுக்கு இப்போ தேவையில்லாத குடைச்சல் கொடுத்துட்ருக்குறாங்க, அவங்கள சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு அவங்க வந்து பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு பணத்திமிரில் ஆடிட்டு இருக்கிறாங்க, இவ்வளோ கீழ்த்தரமாக அவங்க இறங்கிட்டாங்களா, இதுக்கப்புறமும் நம்ம வந்து அமைதியாக இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுமே வந்து கொந்தளிக்கிறாங்க. அம்மா நீ இருமா, நான் போயிட்டு பேசிட்டு வரேன், அந்த சுதாகர் வீட்டில் போயிட்டு பேசிட்டு அவனுங்களை வந்து நான் வந்து அசிங்கப்படுத்திட்டு வரேன் அப்படின்னு வந்து கிளம்புறாங்க. இனியா நீ எங்கேயும் போக வேணாம், நம்ம அவங்க வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக மறுபடியுமே ஒரு பிரச்சனை தான் வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்காக அவங்க பண்ணுறதெல்லாம் நம்ம பொறுத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அமைதியாக இருக்கணுமா? அப்படிலாம் இருக்க முடியாதும்மா, உன்னோட 2 ரெஸ்டாரண்ட்டையுமே அவனுங்க வச்சுருக்கிறானுங்க, உன்னோட உழைப்பை திருடி அவனுங்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறானுங்க, இன்னும் நம்மளை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறானுங்க, தப்பு எல்லாமும் அவனுங்க மேலே தான், ஆனால் அதுக்கு அவனுங்க எதுவுமே வந்து ஃபீல் பண்ணவே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நம்ம வேறு வழியில தான் இனியா போகணும், நமக்கு அவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஆதாரமே இல்லைல்ல நம்மக்கிட்ட. ஏன்னா இப்போ கூட அந்த கமிஷனர் ஆஃபீஸில் என்ன சொன்னாங்க, நம்ம பணத்துக்காக இந்த கல்யாணத்தை வந்து நடத்தணுமா, உண்மையெல்லாம் தெரிஞ்சும் நம்ம சம்மதத்தோடு தான் இந்த கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழகாக வந்து பேசுகிறானுங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்ம பக்கம் எந்த ஒரு சாட்சியுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் இனியா வந்து ஒரு சூப்பரான ஐடியா கொடுக்குறாங்க. அம்மா உனக்கு மினிஸ்டரை தெரியும்ல, நீ மினிஸ்டர்கிட்ட வந்து பேசியிருக்கேல, அவர்கிட்டயே நம்ம வந்து ஹெல்ப் கேட்போம், கண்டிப்பாக இதை அப்படியே விட்டோன்னா இது இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை ஆகுமா, இவங்க நம்மளை வந்து நிம்மதியாகவே வாழ விட மாட்டாங்க, மறுபடியும் மறுபடியும் வந்து உனக்கு எதனால் பிரச்சனை கொடுத்தா என்ன பண்ணுறது சொல்லு, ஒரு தடவை சமாளிக்கலாம், இப்படியே பல டைம் பண்ணால் நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு பெரிய பிரச்சனைல மாட்டிக்கிட்டு வந்து வெளியே வராமல் கஷ்டப்படுவோம், வர முடியாத அளவுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி இனியா, நம்ம மினிஸ்டர்கிட்டயே வந்து ஹெல்ப் கேட்கலாம், ஆனால் அவரை பார்க்குறது பேசுகிறது ரொம்பவே கஷ்டம்தான், ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட போகிறாங்க நம்ம இனியாவும் பாக்கியாவும். கூடவே எழில்செழியனும் வரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா மினிஸ்டரோட பிஏ கிட்ட வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி மினிஸ்டர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அப்பாயின்மெண்ட் இல்லாமலாம் மினிஸ்டரை வந்து பார்க்குறது ரொம்பவே கஷ்டம்தான், இல்லை மினிஸ்டருக்கு என்ன நல்லாவே தெரியும், அவர் எப்போ வேணாலும் அவரை பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் என்னை சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் வேணால் சொல்லி பாருங்களேன் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அன்றைக்கி கூட சமைக்கிறதுக்கு வந்தேல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா 1000 பேர் வருவாங்க போவாங்க, எல்லாரையுமே வந்து ஞாபகம் வச்சுருக்க முடியுமா? அதே மாதிரி இப்போ வந்து மினிஸ்டர் வந்து யாரையுமே பார்க்குற ஒரு நிலமையில கிடையாது, அவர் ரொம்பவே பிஸியாக இருக்கிறாரு. அவருக்குமே பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள் வந்து இருக்குது, பர்சனல் இஷ்யூஸ் போயிட்டுருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா நின்றுட்டுருக்குறாங்க. என்னம்மா அப்போது மினிஸ்டர் மூலம் நம்மளுக்கு ஹெல்ப் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவுமே வந்து கேட்குறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலையே இனியா, இவர் மட்டும் இந்த பிரச்சனையில் வந்து எதனாலும் பண்ணால் கண்டிப்பாக வந்து சுதாகர் நம்ம பக்கமே வந்து எட்டி பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க. உடனே அந்த பிஏ இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கம்மா, இங்கெல்லாம் நிற்காதீங்க, கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விரட்டுறாங்க. சரி வா இனியா, இன்னொரு நாள் நம்ம வந்து பார்க்கலாம், ஏதாச்சும் பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்ப போகிற டைமில் வந்து மினிஸ்டர் வந்து கேமரா மூலம் பாக்கியா வந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு உள்ளக்க வர சொல்லிடுறாங்க. இங்கே பிஏவுக்குமே கால் பண்ணி அவங்கள ஃபஸ்ட்டு உள்ளக்க வர சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாக்கியா கிளம்ப போகிற நேரத்தில் அம்மா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்கும்போது இந்த மாதிரி உங்களை சார் வந்து உள்ளே வர சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ரொம்பவே சந்தோஷத்தோட இனியாவும் பாக்கியாவும் வந்து மினிஸ்டர் கிட்ட போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. மினிஸ்டர் அதை கேட்டு என்ன இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நடந்திருக்குது, நீங்கள் அமைதியாவா இருந்தீங்க, அப்போவே அந்த குடும்பத்து மேலே நீங்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை ஆல்ரெடி அந்த பையன் வந்து ஒரு போதைப்பொருள் பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டு அவனை பற்றி தான் நியூஸ் எல்லாமே, இந்த டைமில் வந்து என் பொண்ணை பற்றி தெரிய வந்தால் கண்டிப்பாக அந்த மீடியாக்காரங்களாம் வந்து இதை பெரிய விஷயமா ஆக்குவாங்க, என் பொண்ணு வாழ்க்கையுமே போயிடும், என் பொண்ணோட சந்தோஷம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே ஒரு கரெக்டான ரீசன் இருந்துக்கிட்டு நம்ம பாக்கியா வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னதும் கரெக்டு தாம்மா, கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் உங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஆதாரம் கேட்பாங்களே, என்ன பண்ணுறது, என்னதான் இருந்தாலும் நான் வந்து என்னோடய பவரை யூஸ் பண்ணி என்ன என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் ஆதாரத்தோடு பண்ணும்போது அது இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்களால் இப்போ கூட நிரூபிக்க முடியும் சார், நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் டைம் ஒதுக்கி எங்களுக்காக வந்தீங்கன்னா எங்களுக்கு அது ரொம்பவே மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி நம்ம பாக்கியா வந்து கேட்குறாங்க. 10 நிமிஷம் என்னம்மா, அரை மணி நேரம் கூட நான் வரேன், உனக்கு அந்தளவு நான் வந்து ஒரு கடமை பட்டிருக்கிறேன், உன்னோட சமையல் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுக்காக வந்து நம்ம மினிஸ்டர் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்து போகிறாங்க. சுதாகர் வீட்டுக்கு தான் இங்கே பாக்கியாவும் இனியாவும் வந்து போகிறாங்க. இங்கே அவங்க உள்ளே போகும்போது மினிஸ்டர் வந்து வெளியவே நின்று பாக்கியாவும் இனியாவும் வீட்டுக்கு வந்ததை பார்த்துட்டு சுதாகரும் சந்திரிகாவும் வந்து ரொம்பவே வந்து அப்படியே ஒரு மாதிரி நக்கலாக பேசுகிறாங்க. என்ன உன் பொண்ணை இங்கேயே வந்து வாழ வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டியா பாக்கியா, சூப்பர், நல்ல விஷயந்தான், இதை தான் நாங்களும் எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரிகா வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே ஸ்ட்ரெயிட்டாக பாக்கியா வந்து சுதாகர் கிட்ட போயிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியாவும் இனியாவும் பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்குறாங்க. உங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை, இப்படிலாம் கீழ்த்தரமானலாம் இறங்குவீங்களா, தெரியும் நீங்கள் ரொம்பவே கேவலமான ஒருத்தர் தான், என்ன வேணாலும் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இவ்வளோ கேவலமாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. என்ன என்ன பேசுகிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எல்லாமும் தெரியும், நீங்கள் தானே பணத்தை கொடுத்து எங்கள் அம்மாவோட ஹோட்டலுக்கு ஒரு ஆளை அனுப்பிச்சி விட்டீங்க, நீங்கள் தான் இதுக்கு பின்னாடி இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை நான் எதுவுமே பண்ணலை, தப்பாக புரிஞ்சிட்ருக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுதாகர் இருந்துட்டு சமாளிச்சிட்ருக்கிறாரு. ரொம்பவே கோவத்தோட பாக்கியாவும் இனியாவும் மாறி மாறி சுதாகரை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேவலமாக அசிங்கப்படுத்தி பேசவும் சுதாகர் வந்து உண்மையை ஒத்துக்கிறாரு. ஆமாம் நான் தான் பண்ணேன் சரியா, இப்போ அதுக்கு என்ன, இது மட்டும் இல்லை இன்னும் என்ன வேணாலும் பண்ணுவேன், அதனால எங்கள் பேச்சை கேட்குறதா உங்களுக்கு நல்லது, ஒழுங்கா இனியா இங்கே நிதிஷ் கூட வாழ வழியை பாரு, இல்லைன்னா உன் குடும்பம் நிம்மதியாகவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுதாகர் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையை மறைச்சு ஏமாற்றி கல்யாணம் பண்ணி என்னோடய வாழ்க்கையவே கெடுத்துட்டீங்க, அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவோட 2 ரெஸ்டாரண்ட்டையுமே ஏமாற்றி வாங்கிட்டீங்க, இத்தனை தப்பும் பண்ணியும் இப்போ கூட வந்து இவ்வளோ திமிராக வந்து பேசுகிறீங்கன்னா எல்லாம் பணம் இருக்குன்னு தானே, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் நான் ஆசைப்பட்டேன்னா அதை கண்டிப்பாக வந்து அடைஞ்சே தீருவேன், அதே மாதிரி தான் உன்னோட அம்மா ரெஸ்டாரண்ட் மேலே எனக்கு அவ்வளோ ஆசை இருந்தது, நானே போய் கேட்டு பார்த்தேன் கொடுக்கல, அதனால தான் இந்த கல்யாணத்தை நடத்தி அந்த ரெஸ்டாரண்ட்டுமே வாங்கிக்கிட்டேன், அதே மாதிரி என்னோடய பையனுக்கு உன்னை கல்யாணமும் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தந்திரமாக பண்ண வேலை எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா தான் வாயாலேயே வந்து ஒத்துக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மினிஸ்டர் வந்து உள்ளக்கு வராரு. மினிஸ்டரை பார்த்ததுமே சுதாகர் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. சீ, பணம் இருந்தால் என்ன வேணாலும் ஆடலாமா நீ பண்ண தப்புக்கு உனக்கு கண்டிப்பாக தண்டனை நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களை வர வச்சு இங்கே சுதாகரை வந்து அரெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. நம்ம இனியா பாக்கியா வந்து ரொம்பவே தரமான சம்பவம் தான் பண்ணிட்டாங்க. போலீஸ்காரங்க சுதாகரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. சுதாகர் வந்து இனியா பாக்கியா மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கு. அடுத்தடுத்து பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அன்பு உறவுகளை, thank you for வாட்சிங்.